ஸ்ரீ சாய்ராம் கல்வி குழுமங்களின் முதன்மை செயல் அதிகாரி சாய் பிரகாஷ் லியோமுத்து தலைமையில் ஸ்ரீ சாய்ராம் கல்வி நிறுவனங்கள் திருமுடிவாக்கம் தொழிற்பேட்டை உற்பத்தியாளர்கள் சங்கத்துடன் புரிந்துணர்வு ஒப்பந்தம். தாம்பரம், ஜனவரி ஆறு. தாம்பரம் ஸ்ரீ சாய்ராம் கல்வி நிறுவனங்கள் மற்றும் திருமுடிவாக்கம் தொழிற்பேட்டை உற்பத்தியாளர் சங்கத்துடன் புரிந்துணர்வு ஒப்பந்தம் ஸ்ரீ சாய்ராம் கல்வி குழுமங்களின் தலைவரும் முதன்மை செயல் அதிகாரியுமான முனைவர் சாய் பிரகாஷ் லியோ முத்து தலைமையில் கல்லூரி வளாகத்தில் நடைபெற்றது. திருமுடிவாக்கம் தொழிற்பேட்டை உற்பத்தியாளர்கள் சங்கம் சார்பில் அரசு மானியத்துடன் நாற்பது நிறுவனங்கள் பயன்பெறும் விதமாக நாற்பத்தி ஏழு புள்ளி ஐந்து கோடி மதிப்பீட்டில் அமைக்கப்பட்ட பொது தொழிற்சாலை வளர்ச்சி திட்டத்தில் சிறு குறு நிறுவனங்கள் மற்றும் மாணவர்களும் அவர்களின் புதிய கண்டுபிடிப்புகளை வடிவமைக்கும் விதமாக அனுமதி அளிக்கிறது. அதன் அடிப்படையில் தாம்பரம் ஸ்ரீ சாய்ராம் கல்லூரி மாணவர்கள் திருமுடிவாக்கம் குழும ஆராய்ச்சி மையத்தில் உள்ள புதிய மென்பொருளை பயன்படுத்த அனுமதிக்கும் புரிந்துணர்வு ஒப்பந்தம் ஸ்ரீ சாய்ராம் கல்வி குழுமங்களின் தலைவரும் முதன்மை செயல் அதிகாரியுமான முனைவர் சாய் பிரகாஷ் லியோமுத்து, திருமுடிவாக்கம் தொழிற்பேட்டை நிர்வாக இயக்குநர் செல்வம் ஆகியோருக்கிடையே கையெழுத்தானது. இருவரும் கையெழுத்திட்ட ஆவணங்களை பரிமாறிக்கொண்டனர். இதில் தலைமை தகவல் அதிகாரி நரேஷ்ராஜ், திருமுடிவாக்கம் தொழிற்பேட்டை உற்பத்தியாளர்கள் சங்க தலைவர் G Ramesh Khanna, Excel die castings நிர்வாக இயக்குநர் எஸ் நற்குணம், ஸ்ரீ சாய்ராம் பொறியியல் கல்லூரி முதல்வர் முனைவர் Porkumaran, Sri Sairam institute of technology கல்லூரி முதல்வர் முனைவர் கே பழனிக்குமார், திட்ட ஒருங்கிணைப்பாளர் தீன் முனைவர் ஏ ராஜேந்திர பிரசாத், இயந்திரவியல் துறை தலைவர் முனைவர் விஜய ராம்நாத், கல்லூரி இயக்குநர் முனைவர் மாறன் உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர்.
ஒரு ஒரு பொது தொழில் வளர்ச்சி மையம் வந்து இங்கே உருவாக்கியிருக்காங்க. அதில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு கிட்டத்தட்ட ஒரு ஒரு நாற்பது இண்டஸ்ட்ரீஸ் வந்து சேர்ந்து ஒரு பெருங்குழுமம், அது மெகா கிளஸ்டர்னு சொல்லுவாங்க, அது வந்து உருவாக்கியிருக்கோம். இந்த கிளஸ்டர்னுடைய அட்வான்டேஜ் என்னென்னா பார்த்திங்கன்னா, இப்போ ஒரு ஒரு ஸ்மால் ஸ்கேல் இண்டஸ்ட்ரீஸ் வந்து ஒரு பொருளை வடிவமைச்சு அதை வந்து ஒரு ப்ராடக்டாக கன்வெர்ட் பண்ணுறதுக்கு தேவையான ஒரு கேபிட்டல் இன்வெஸ்ட்மெண்ட்டு தேவைப்படும். அதை தே அந்த கேபிட்டல் மூலதனத்தை வந்து தமிழக அரசு உதவியோடு நாங்கள் இங்கே வந்து உருவாக்கியிருக்கோம். இது மூலிமா என்னென்னா, ஒரு சிறு குறு தொழில் நிறுவனங்கள்லாம் வந்து இந்த பய மையத்தை பயன்படுத்தி ஒரு நியூ ப்ராடக்ட், ஒரு புதுசாக ஒரு ப்ராடக்டை வந்து டிசைன் பண்ணி அதை டெஸ்ட் பண்ணுறதுக்கான ஃபெசிலிட்டியை வந்து வித் கவர்மெண்ட் சப் சப்சிடியில் வந்து இங்கே வந்து அவைல் பண்ணிக்கலாம். இன்றைக்கி வந்து நாங்கள் சாய்ராம் இன்ஜினியரிங் காலேஜோட நாங்கள் வந்து அந்த எம்ஓயு சைன் பண்ணியிருக்கோம். ஸோ சாய்ராமுடைய ஸ்டூடெண்ட்ஸும் வந்து இதை வந்து கொலாபரேட்டிவ் ஒரு இண்டஸ்ட்ரி இன்ஸ்டியூஷன் கொலாபரேஷன் வந்து இங்கே உருவாக்கியிருக்கோம். இது மூலயமா வந்து இண்டஸ்ட்ரியும் பயன்படும், இன்ஸ்டியூஷனும் பயன்படுறோம். இதை வந்து பயன்படுத்தி இந்த சிறு குறு தொழில் நிறுவனங்கள் வந்து அவங்களுடைய ப்ராடக்டை வந்து டிசைன் பண்ணி அது நல்ல ப்ராடக்டாக வந்து மார்க்கெட்டுக்கு வந்து ரீச் பண்ணுறதுக்காக நாங்கள் ஹெல்ப் பண்ணுறோம்.
இதை சொன்னீங்க சார்.
இது வந்து நாற்பத்தேழு புள்ளி ஆறு கோடி ரூபாய் வந்து க- அரசு மா மானியத்தோட வந்து நாங்கள் கொடுத்துருக்காங்க. அரசு வந்து நாப் எழுபது பர்சன்ட் வந்து மானியமாக கொடுத்துருக்காங்க. முப்பது பர்சன்ட் வந்து நாங்கள் சிறு குறு தொழில் நிறுவனங்கள் வந்து எங்களுடைய ம மூலதனத்தையும் சேர்த்து ஒரு தொ ம பொதுவான தொழில் வளர்ச்சி மையமாக கொண்டு வந்து இது பண்ணியிருக்கோம்.
இதில் வந்து மாணவர்கள் வந்து புது புத்தொழில் கண்டுபிடிக்கிற மாணவர்கள் எப்படி அவங்க இணைச்சிக்கணுன்ற வழிகாட்டு?
இப்போ பார்த்தீங்கன்னா, இப்போ இண்டஸ்ட்ரியில் வந்து நிறைய இஷ்யூஸ் இருக்கும். அதாவது ஒரு ஆட்டோமேஷன்ஸோ இல்லை செக்கிங் மெத்தடு இல்லை ஏதாவது இண்டஸ்ட்ரியல் ஆட்டோமேஷன்லாம் பண்ணுறதுக்கு நிறைய மூலதனங்கள்லாம் தேவைப்படும். அதுக்கு வந்து எம்ப்ளாயீஸும் வந்து டெடிகேட்டடாக அந்த இதுக்காக நம்ம பண்ணணும். இப்போ வந்து இந்த ஸ்டூடெண்ட்ஸை வந்து இதை என்கேஜ் பண்ணுறதுனால ப்ரா தொழிற்சாலையில் இருக்கிற சின்ன சின்ன ப்ராப்ளம்ஸ், இண்டஸ்ட்ரியல் ஆட்டோமேஷன்ஸ் வந்து இந்த ஸ்டூடெண்ட்ஸ் வந்து ஒரு ப்ராஜெக்டாக எடுத்து அந்த இண்டஸ்ட்ரிக்கு சப்போர்ட் பண்ணுவாங்க. ஸோ அந்த ஒரு பொது நோக்கத்துக்காக இன்றைக்கி வந்து நாங்கள் சாய்ராம் காலேஜோட எம்ஓயு சைன் பண்ணியிருக்கோம்.
இல்லை, புதிய சாஃப்ட்வேர்லாம் வந்து நல்ல வி- விலை அதிகம் உள்ள சாஃப்ட்வேர்லாம் யூஸ் பண்ணுறாங்க.
ஆமாம். ஸோ இதில் பார்த்தீங்கன்னா ஒரு சாஃப்ட்வேரோட ஒரு டிசைன் சாஃப்ட்வேர் பார்த்தீங்கன்னா ஒரு ஆவரேஜ் காஸ்ட் பார்த்தீங்கன்னா ஒரு முப்பது லட்ச ரூபா இருக்கும். ஸோ இந்த முப்பது லட்ச ரூபா வந்து ஒரு சிறு குறு தொழில் வந்து அவங்களால வாங்கி ஒரு ப்ராடக்ட்டுக்கு யூஸ் பண்ண முடியாது, அந்த சாஃப்ட்வேர் வந்து யூஸ் பண்ண முடியாது. இந்த பொது மையத்தில் என்னன்னா எல்லா சாஃப்ட்வேருமே வந்து நாங்கள் இங்கே வச்சுருப்போம். அது வந்து பே அண்ட் யூஸ் பேசிஸில் வித் சப்சிடைஸ்டு ரேட்டில் வந்து இப்போ ஒரு ப்ராடக்ட்டை வந்து நீங்கள் டிசைன் பண்ணுறதுக்கு ஒரு ரெண்டு நாள் ஆகுது இல்லை மூணு நாள் ஆகுதுன்னா அந்த மூணு நாளுக்கு தேவையான அந்த காஸ்ட்டை மட்டும் அந்த அஹ், செலுத்தி அந்த டிசைன் சாஃப்ட்வேரை அவைல் பண்ணிக்கலாம்.
இந்த டிசைன் சாஃப்ட்வேர் வந்து நம்ம நம்மளதான் இல்லை இம்போர்ட் பண்ணி இப்போ
இது எல்லாமே வந்து டிசைன் சாஃப்ட்வேர் எல்லாமே மல்டிநேஷ்னல் கம்பெனி உருவாக்குனது தாங்க. நிறைய சாஃப்ட்வேர் டெவலப்பர் இருக்காங்க. ஸோ அவங்களுடைய சாஃப்ட்வேர் பார்த்திங்கன்னா ஒன்று ஆவரேஜ் காஸ்ட்டு முப்பது லட்ச ரூபா நாற்பது லட்ச ரூபா இருக்கும். ஸோ அந்த சாஃப்ட்வேரை வந்து நாங்கள் பொது வசதியாக கொண்டு வந்துட்டு எல்லா இண்டஸ்ட்ரியும் யூஸ் பண்ணிக்கிற மாதிரி இங்கே கொண்டு வந்திருக்கோம். அது வந்து ஸ்டூடெண்ட்ஸும் அவைல் பண்ணிக்கலாம் அப்படின்ற மாதிரியும் நாங்கள் இன்றைக்கி எம்ஓயு சைன் பண்ணியிருக்கோம்.
சார், உங்கள் பேர் பொறுப்பு மட்டும்.
என் பேர் செல்வம், நான் மேனேஜிங் டைரக்டராக இருக்கேன். ஸோ ஆன் பிஹாஃப் ஆஃப் டைமா வந்து இந்த இனிஷியேட்டிவ் எடுத்து கவர்மெண்ட்டுக்கிட்ட கொடுத்துருக்கோம். ஸோ இந்த ப்ராஜெக்டை வந்து இங்கே திருமுடிவாக்கத்தில் ஒரு இந்த ஜூனுக்குள்ளே நாங்கள் வந்து ஆக்டிவேட் ஹண்ட்ரட் பர்சன்ட் வந்து ஆக்டிவேட் பண்ணி விட்ருவோம்.
சார், நீங்கள் கல்லூரி சார்பாக நீங்கள் வந்து மாணவர்கள் எந்த அளவுக்கு இது போல் புது முயற்சி பண்ணிருக்கீங்க?
சார், இன்றைக்கி வந்து இந்த மாதிரி ஒரு பெரிய சாஃப்ட்வேர்லாம் வந்து ஒரு கல்லூரியால் அஃபோர்ட் பண்ண முடியாது. மாணவர்களுக்கு இது ஒரு மிகப்பெரிய வாய்ப்பாக இருக்கும். ஏதாவது தொழில் முனைவோர் நான் முதல்வன் திட்டத்தின் கீழமாக வந்து நிறைய வந்து முயற்சிகள் எடுத்துக்கிட்டு இருக்கிறாங்க அரசாங்கம். அதில் இது ஒரு முத்தாய்ப்பான முயற்சி. இந்த திருமுடிவாக்கம் இண்டஸ்ட்ரியல் எஸ்டேட்டில் இருக்கிற நானூறுக்கும் மேற்பட்ட இண்டஸ்ட்ரியல் மட்டும் இல்லாமல் அவங்களுக்கு தேவையான, எனக்கு இன்றைக்கி வந்து நம்மளுடைய நாட்டில் வந்து நம்மளுடைய அறிவு வளம் மிகப்பெரியதாக இருக்கிறது. அவர்களுக்கு வந்து இன்னும் அவங்களுடைய திறமையை வளர்த்துக்கிறதுக்கு இந்த வாய்ப்பு, அதாவது நூறு கோடி ரூபாயில் வந்து அவங்க கவர்மெண்ட் வந்து சப்சிடைஸ் நிறையா கொடுத்துருக்குறாங்க. இந்த மாதிரி ஒரு வாய்ப்பு கிரியேட் பண்ணி கொடுத்தது நாளைய சமுதாயத்துக்கு மிகப்பெரிய ஒரு உந்து உந்து சக்தியாக இருக்குன்றது எங்களுக்கு திண்ணமான நம்பிக்கை.
நீங்கள் கல்லூரி சார்பாக பதினஞ்சு லட்சம் கொடுக்குறீங்களா? அதை பற்றி?
சார், இப்போ இந்த சாஃப்ட்வேரை யூஸ் பண்ணுறதுக்கு அவங்க சொன்ன மாதிரி இது பே அண்ட் யூஸ் அப்படின்றது சப்சிடைஸ் ப்ரைஸில் கொடுக்குறாங்க. எங்கள் மாணவர்களுக்கு வந்து யூஸ் பண்ணுறதுக்கான வாய்ப்பும் அதில் ஒரு சென்டராகவும் Sairam engineering college, Sairam institute of technology அங்கே அவங்க கொடுத்துருக்க அந்த இடத்துல எங்களுதும் ஒரு சென்டர் கொடுக்குறாங்க. அந்த சென்டரோட ஒரு சின்ன மையத்தை வந்து கல்லூரியிலையும் அவங்க நிறுவுறாங்க. அதுக்குண்டான எங்களுடைய கான்ட்ரிபியூஷனாக அதை கொடுத்து அவங்களோட கைகோர்த்து நாங்கள் ஒன்று இண்டஸ்ட்ரி இன்ஸ்டிடியூஷன் கேப் அப்படின்றத வந்து நிரப்புறதுக்கான ஒரு மிகப்பெரிய வாய்ப்பாக இது இருக்கும்.